இன்னைக்கு நம்ம இந்த லேட்ரல் என்ட்ரி ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்குது. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஒரு அறிவிக்கையை UPSC வெளியிடுது. இந்த UPSC வந்து குடிமைப்பணி அதிகாரிகளை தேர்வு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அது ஒரு அறிவிக்கை வெளியிடுது. ஒரு நாற்பத்தி ஐந்து பேரை லேட்ரல் என்ட்ரி, லேட்ரல் என்ட்ரி தமிழில் வந்து நம்ம நேரடி சேர்க்கைன்னு சொல்லலாம், நேரடி நியமனம்னு நம்ம சொல்லலாம். இப்போ சில பேர் வந்து இந்த டிப்ளமா படிச்சுட்டு டிகிரி இன்ஜினியரிங் போகும்போது செகண்ட் இயரில் நேரடியாக சேருவாங்க. இதெல்லாம் வந்து ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இப்போ இவங்க என்னன்னா ஒரு நாற்பத்தி ஐந்து அதிகாரிகளை, அதாவது இணை செயலாளர்களாக, இயக்குநர்களாக, துணை செயலாளர்களாக தேர்வு செய்வது அப்படின்னு ஒரு முடிவுக்கு போகிறாங்க. ஒரு அறிவிக்கையை வெளியிடுறாங்க. அதுக்கு வயதெல்லாம் நிர்ணயித்து கொடுக்குறாங்க. இதற்கு நாடு முழுவதும் கடுமையான எதிர்ப்பு கிளம்புது. என்ன எதிர்ப்பு அப்படின்னு சொன்னால், குறிப்பாக அதில் இடஒதுக்கீடு இருக்காது இது அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்ப்பு கிளம்புது. இப்போ அங்கேருந்து என்ன வருதுன்னா, இது எங்களுடைய நடைமுறை கிடையாது, காங்கிரஸ் தான் அதை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அதை சொல்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சில் இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம், அதாவது கர்நாடகாவுடைய முன்னாள் முதல்வர் வீரப்ப மொய்லி தலைமையில் இந்த ஆணையம் அமைக்கப்படுது. அந்த ஆணையத்துடைய பரிந்துரைகளில் ஒன்று தான் இந்த மாதிரி வெளியில் இருக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்தவர்களை இந்த அரசு துறையில் பொதுத்துறையில் பயன்படுத்தி கொள்வது அப்படின்னு வந்தது. ஆனால் அவங்க எதுவும் பெருசாக அப்பாயின்மெண்ட்லாம் போடலை. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் முதன்முறையாக இந்த அப்பாயின்மெண்ட்டை போட ஆரம்பிக்கிறாங்க இந்த பரிந்துரைப்படி. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், இதுவரைக்கும் ஒரு அறுபத்தி மூணு பேர் அவங்க நியமிச்சிருக்காங்க. இப்போ ஐம்பத்தி ஏழு பேர் அதில் இப்போ பணியில் இருக்காங்க, இப்போ பணியாற்றிக்கிட்டும் இருக்காங்க. இவங்கெல்லாம் இவர்கள் எல்லாம் அந்த துறையில் நிபுணத்துவம் பெற்றவர்களா அப்படின்னா இது வரைக்கும் அதை பற்றிய விவரங்கள் நமக்கு எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ மறுபடியும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜவஹர்லால் நேருவே இப்படி நியமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஜவஹர்லால் நேருவே நியமிச்சிருக்காருன்னு உள்ள போய் நம்ம தேடி பார்த்தோம்னா அவர் யார் நியமிச்சிருக்காருன்னா கே ஆர் நாராயணன் நியமிச்சிருக்காரு.
ஓஹோ.
அவர் வந்து நேரடியாக அந்த இந்திய வெளியுறவுத்துறைக்கு அவர் கொண்டு வரப்படுறார். அது எக்ஸ்பர்ட், அதனால கொண்டு வர்றாங்க. அவர் பின்னாடி அவர் ஜனாதிபதியாகவே ஆகிறார். கே ஆர் நாராயணன் எப்படிப்பட்டவரும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அப்படி கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி ரிசர்வ் வங்கியுடைய ஆளுநர் அந்த பிமல் ஜலான், இவங்கெல்லாம் அப்படி தான் வர்றாங்க. அவங்க இன்னொரு பேரையும் சொல்கிறாங்க, அது மன்மோகன் சிங், அவரும் அப்படித்தான் அழைத்து வரப்பட்டார் அப்படின்னு இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே விதிவிலக்குகளாக கொண்டு வரப்பட்டது. இப்போ என்ன பிரச்சனை வருதுன்னா, விதிவிலக்குகள் பெரும்பான்மையாக மாறுவது போல இப்போ நமக்கு தெரியுது. நீங்கள் ஒரே இதில், அதாவது இது வரைக்கும் இந்த லேட்டரல் என்ட்ரியில் நாற்பத்தி ஐந்து பேரை ஒரே டயத்தில் போட்டதே கிடையாது.
ஓஹோ.
இதுதான் முதன்முறையாக போட போகிறாங்க. இன்னொன்று என்னென்னா, மூன்று ஆண்டுகள் முதல் ஐந்து ஆண்டுகள் வரை தான் இவங்களுடைய பணிக்காலம். இப்போ அதுலேயும் மாற்றம் செய்ய போகிறதா இதில் வருது. இப்போ ஒரு கடுமையான எதிர்ப்பு எங்கேருந்து எதிர்ப்பு வருது அப்படின்னு சொன்னால், வெறும் எதிர்கட்சிகள்கிட்ட இருந்து மட்டும் வரல, பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளான லோக் ஜன் சக்தி சிராக் பாஸ்வான் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு அதில். அது மாதிரி மகாராஷ்டிராவில் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு, பீகாரில் நிதிஷ்குமாரும் அதுக்கு மாறாக கருத்து சொல்லி, இதெல்லாம் இந்த கருத்துக்கள் எல்லாம் வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே நம்ம முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. இப்படி நிறைய எதிர்ப்புகள் வெளியே வருது. ஆனால் இந்த எதிர்ப்புகள் எல்லாமே எல்லாமேங்கிறதுல வந்து ரெண்டே ரெண்டு விதிவிலக்கு, ஒன்று ராகுல் காந்தி, இன்னொன்று இடதுசாரி கட்சிகள். இவங்க எல்லாருமே இதில் சமூக நீதி பாதிக்கப்படுது, இடஒதுக்கீடு பாதிக்கப்படுது. நாற்பத்தி ஐந்து பேரை நியமனம் பண்ணும்போது அதில் இடஒதுக்கீடு இல்லை, அப்போ இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கெல்லாம் இதில் பாதிப்பு அப்படிங்கிற பாயிண்ட்டை இவங்கெல்லாம் முன்வைக்கிறாங்க. இதில் ராகுல் காந்தியுடையதும் இடதுசாரி கட்சிகளுடைய அந்த வார்த்தை, ராகுல் காந்தி ரொம்ப அழகாக காயின் பண்ணுறாரு. அவர் இங்கிலீஷில் சொல்லும் போது பிரைவேட்டைசேஷன் ஆஃப் ஐஏஎஸ் அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஐஏஎஸ் பொறுப்பை தனியார் மயமாக்குவது இந்த நடவடிக்கை அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் வந்து அரசு துறையிலும் பொதுத்துறையையும் பாதுகாத்தால்தான் சமூக நீதி, இதுதான் பாயிண்ட்டு. நீங்கள் எங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை இடஒதுக்கீடு இல்லைன்னா இருக்கிறதுல இடஒதுக்கீடு கேட்குற மாதிரி மாறுது. இவர் இந்த நாற்பத்தைந்து பேரை லேட்டரல் என்ட்ரியில் எடுக்கிறது தப்புன்னு ராகுல் காந்தி சொல்றாரு. அப்புறம் தான் இடஒதுக்கீடு. அப்போ இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா பத்திரிகைகளுமே அதை தான் முன்னாடி வைக்கிறாங்க. இதில் சமூக நீதி இல்லைன்னு எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க, சமூக நீதி இல்லைன்னு சிராக் பாஸ்வான் சொல்கிறாரு அப்படின்னு அவங்க முன் வைக்கிறாங்க. அப்போ இதில் என்ன ஆகுதுன்னா, இப்போ இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி, கடைசியாக லேட்டஸ்ட் செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், இடஒதுக்கீடோடு இதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒன்றிய அரசு திட்டமிட்டிருக்கு. அதாவது இப்போ இந்த இதில் யார் வருவாங்கிறதுல நமக்கு ஒரு பெரிய ஆபத்து நமக்கு வந்து இருக்கு. இவங்க சொல்கிறாங்க நிபுணத்துவம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. நீங்கள் ரிசர்வ் வங்கியுடைய ஆளுநராக யார் இருக்கணும்னா நிதித்துறையில் நிபுணத்துவம் பெற்றவர், ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு அறிஞராக இருக்கக்கூடியவர் தான். அதனால தான் நீங்கள் மன்மோகன் சிங்கை கொண்டு வர்றாங்க, எல்லாம் கொண்டு வர்றாங்க. அங்கே உர்ஜித் பட்டேல்னு ஒரு ஆளுநரை இவங்க நியமிக்கிறாங்க. நிதித்துறையில் அனுபவம் பெற்றவர் அவர், நிபுணத்துவம் பெற்றவர் அவர். அவரால் அங்கே தொடர முடியல. காரணம் என்னன்னா இவங்க கொடுத்த அழுத்தம்.
பணத்தை விடுவிக்க சொல்கிறாங்க. அப்படி விடுவிச்சா அது நல்லதில்லை, இந்திய பொருளாதாரத்தோட நிலைத்தன்மையை பாதிக்கும்னு அவர் சொல்கிறார். அப்போ அவரை தூக்கி எறிகிறாங்க. அடுத்து ஒரு பொருளாதார நிபுணரை போட்டால் அவரும் இதைத்தான் சொல்லுவார்னு அவங்களுக்கு தெரியும். அதனால ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சக்திகாந்த தாஸை போடுறாங்க. அதாவது சொல்லலாம், இவர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் தானே அப்படி சொல்லலாம். இப்போ cricket player Sachin Tendulkar hockey team கேப்டனாக போட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இது நடந்திருக்கு அங்கே. அப்போ இது போன்ற விஷயம் நீங்கள் நிபுணத்துவம் நம் யாரை அவர்கள் போடுகிறார்? இப்போ நம்ம ஆளுநர் ஆர் என் ரவி பற்றி நமக்கு நல்லாவே தெரியும், அவர்களும் ஐ பி எஸ் தான். ஆனால் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு இப்போ நமக்கு நல்லாவே தெரியும். இப்படிப்பட்டவர்களைத்தான் இவங்க நியமிப்பாங்க அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனை நமக்கு. ஆனால் இதில் இன்றைக்கு நான் இன்னொரு பத்திரிகையில் படித்தேன் நான், நரேந்திர மோடினா அவ்வளோ ஒன்றும் ரொம்ப இறுக்கமான ஆள்லாம் கிடையாது, அதை வந்து இது நிரூபிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கருத்து எழுதியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு கட்டுரையில் எழுதியிருக்காங்க. அதாவது அவர் இறுக்கமான ஆள் தான், அவர் அந்த இறுக்கத்தை குலைத்தது இந்திய மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. நீங்கள் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை கொடுத்து நீங்கள் வாக்களிச்சிருக்காங்க. சாதாரண விஷயமா அது கிடையாது. அதனால தான் இந்த இந்த இறுக்கம் குலைஞ்சிருக்கு. இல்லைன்னா இறுக்கத்தோட தானே இருந்தார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகள் போராட்டம் பண்ண பிறகு தான் விவசாயிகள் போராட்டத்தில் அவர் முடிவெடுத்தாங்க. அவங்க இதெல்லாம் எடுத்துருக்க மாட்டாங்க. இதில் இன்னொரு பிரச்சனையும் வருது. இந்த சட்டமன்ற தேர்தல்கள் வருது. இப்போ ஒரு ஐந்து மாநில தேர்தல்கள் இப்போ வரப்போகுது. இரண்டு மாநிலத்துக்கு அறிவிச்சாச்சு, ஜம்மு காஷ்மீர், ஹரியானா. அடுத்து அறிவிப்பு வரப்போகிறது மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டு. அடுத்து பிப்ரவரி மாதம் நம்ம டெல்லி சட்டமன்றத்துக்கான காலம் முடிவடையுது. ஜனவரி பிப்ரவரியில் அதுக்கான தேர்தல் வரப்போகுது. ரொம்ப முக்கியமான தேர்தல். இந்த ஐந்திலும் பாஜகவுக்கு சிரமம் என்பதுதான் இன்றைய நிலைமை. அப்போ இது இப்போ இது அவங்களும் அதை இடஒதுக்கீடு பிரச்சனையாக தான் பார்க்குறாங்க அவங்க. அப்போ இந்த இடஒதுக்கீடு பிரச்சனையை அங்கே இந்த தேர்தல்களில் பெரிய அளவில் எதிரொலிக்குமே அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் இப்போ அதை இதுலேருந்து பின்வாங்கியிருக்காங்க. ஆனால் அவங்க அஜெண்டாவை அதை நிறைவேற்றுறதுல கரெக்டாக இருப்பாங்க. தங்களுக்கு வேண்டியவர்களை அந்த இடங்கள்ல அமர்த்துவது அப்படிங்கிறது. நீங்கள் இதில் வந்து நிபுணத்துவம் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் இன்றைக்கு பேப்பரில் வந்திருக்க செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், உலக கிரிக்கெட் கவுன்சிலுடைய தலைவராக ஜெய்ஷா தேர்வு செய்யப்படுறார். என்ன நிபுணத்துவம் அவருக்கு? இல்லை கிரிக்கெட் ஆட்டத்தில் அவர் என்ன சாதிச்சிருக்காரு? அமித்ஷாவுடைய பையன் என்பதை தாண்டி எந்த நிபுணத்துவமும் அவருக்கு கிடையாது. இப்போ இதெல்லாம் பற்றியெல்லாம் இந்த மெரிட்டு இதை பற்றியெல்லாம் இவர்கள் கவலைப்பட மாட்டாங்க. நாற்பத்தி ஐந்து பணியிடங்கள் தங்களுக்கு வேண்டிய, அதாவது இந்த நாற்பத்தி ஐந்து பணியிடங்கள் சாதாரண விஷயம் அல்ல. முடிவுகளை எடுக்கப் போகிறவர்கள் அவங்க எல்லாருமே. இன்னொன்று வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்வுகளில் மிக கடினமான தேர்வு இந்த UPSC தேர்வு, ஐஏஎஸ் பணிக்கு தேர்வு ஆகிறவங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு கடுமையான ஒரு தேர்வை தேர்ச்சி பெற்று ஒரு பதினைந்து ஆண்டுகள் சர்வீஸ் போட்டு ஒருத்தர் வந்து டைரக்டர் ஆகலாமா, டெப்டி செக்ரட்டரி ஆகலாமான்னு ஒருத்தர் யோசிச்சுட்டு இருப்பாரு. அவர் கூடயே ஒரு வேளை தேர்வு எழுதி பல முறை தோற்று போன ஒருத்தர் ஒரு பதினைந்து ஆண்டுகள் கழித்து இவருடைய உயர் அதிகாரியாக வந்து உட்காரக்கூடிய நிலைமையெல்லாம் இப்போ ரொம்ப ஒரு அவலமான நிலைமையை நம்ம பார்க்குறோம். நம்ம இது அந்த ஐஏஎஸ்ங்கிற அந்த பொறுப்புகளுக்கு, அந்த கேடர்ஸுக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு டிமாரலைஸாக தான் அது அமையும். அதுதான் இன்னொன்று, லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கி இதுக்காக படிச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் அடுத்து நம்ம ஐஏஎஸ் ஆயிடுவோம், ஐ பி எஸ் ஆயிடுவோம். இவர்களெல்லாம் இவருடைய கனவை கூட குலைக்கக்கூடிய வகையில் இந்த லேட்டரல் என்ட்ரி இருக்குது. இந்த லேட்டரல் என்ட்ரிங்கிறத இப்போ அறிவிக்கையை விளக்கியிருக்காங்க. இந்த லேட்டரல் என்ட்ரியில் ஓரிரண்டு நிபுணர்களை உள்ளே கொண்டு வருவது தான் பொருத்தமாக இருக்கும். அதைத்தான் அந்த நிர்வாக சீர்திருத்த ஆணையமும் பரிந்துரை செய்தது அப்படிங்கிறது தான். அதனால் இது ஒரு தவறான நடைமுறை, விலக்கி கொண்டது மிக சரியானது. உண்மையிலே இந்த இடத்துல ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி தன்னை தன்னுடைய பங்களிப்பை சிறப்பாக செய்திருக்காரு. அவருடைய இந்த பணி தொடர வேண்டும். அதே போன்று இந்தியா கூட்டணியும் இது போன்ற பணிகளை தொடரணும் அப்படிங்கிறது தான்.
ஒரு பெரிய பதவிக்கு நேரடி நியமனம் பண்ணுறதுன்னு சொல்கிறீங்க, அது ரொம்ப எளிமையாக எப்படி சொல்லலாம்?
உதாரணத்துக்கு வயது அவங்க ஒரு நிர்ணயம் பண்ணுறதுல அந்த வயது இருந்தால் நீங்களும் நானும் இணைச் செயலாளர் ஆயிடலாம்.
ம் ஓஹோ, எது ஒன்றிய அரசுலேயே
அதுதான் ஒரு ஒன்றிய அரசுல ஒரு இணைச் செயலாளராக நீங்களும் நானும் ஆயிடலாம்.
படிப்பெல்லாம் தேவையே இல்லையா?
நம்முடைய
கல்வி தகுதி தேவையா?
இது ஒரு நிபுணத்துவம் பெற்றவன் அவங்க முடிவு பண்ணா போதும்.
ஓஹோ.
அதுதான் இன்னைக்கு உள்ள நிலைமை.
ஓ
இது வந்து யார் வேண்டுமானாலும் சொல்லும்போது ஒரு கட்சி மாவட்ட செயலாளர் இவர் என்ன பண்றது, இவர் கூட போடலாம். இந்த அளவுக்கு ஒரு கேலிக்கூத்தாக மாறப்போகுது அப்படிங்கிறது தான். நீங்க இதுக்கு முன்னாடி இவங்க சொல்றாங்க மன்மோகன் சிங்கை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
மன்மோகன் சிங்கை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா அவரு இந்த பொருளாதாரத்துறையில நிபுணத்துவங்கிறது மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டு, சர்வதேச நிதியத்துல பணியாற்றிட்டு இருந்தவர்.
ஓஹோ.
அங்கிருந்து அவரை வந்து இங்க கொண்டு வர்றாங்க.
ஓ
ரகுராம் ராஜனை கொண்டு வர்றாங்க, பிமல் ஜலானை கொண்டு வர்றாங்க. இன்னொரு உதாரணம் சொல்றாங்க, கே ஆர் நாராயணன்.
இவங்கெல்லாம் வேர்ல்டு லெவலில் நல்லா ஒர்க் பண்ணி வந்தவங்க,
ஏற்கனவே இந்த துறையில உண்மையிலேயே நிபுணத்துவம் பெற்ற பெற்றவர்கள். இன்னொன்று என்னன்னா, வருஷா வருஷம் ஐம்பது பேர் எடுக்கிறதெல்லாம் கணக்கு வச்சுக்கல, தேவைப்படும் போது நிபுணர்களை
ரொம்ப ஒரு அரிதினும் அரிதாக எடுத்திருக்காங்க.
இந்த ரேரஸ்ட் ஆஃப் ரேர் அது அப்படி சொல்லுவாங்க, என்ன அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இதில் என்ன அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இந்த அறுபத்தி மூணு பேர் ஏற்கனவே போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் இதை போட ஆரம்பிக்கிறாங்க. அறுபத்தி மூணு பேரை போட்டாலும் ஐம்பத்தி ஏழு பேர் இப்பையும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓஹோ.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொஞ்சம், பத்தொம்போதுல கொஞ்சம், இருபதுல கொஞ்சம் போட்டிருக்காங்க. இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவர்கள் எப்படிப்பட்ட நிபுணர்கள்னு இது வரைக்கும் யாரும் சொல்லலை.
இப்போ ஆய்வு பண்ணலை.
பண்ணலை. இதுல ஒரு முப்பத்தி ஐந்து பேர் தனியார் துறையிலிருந்து நேரடியாக தேர்வு செய்யப்பட்டவர்கள்.
ஓஹோ
அவங்க இந்த தேர்வு செய்யப்பட்டதற்கு என்ன காரணம், அவங்க என்ன துறையில நிபுணத்துவம் அப்படின்னு சொன்ன, இன்னொன்று அவங்க தனியார் அவங்க வேலை செய்து கொண்ட தனியார் நிறுவனத்திற்கும் இதற்கும் என்ன தொடர்பையும் நிறைய கேள்விகள் இருக்கு.
ஓ
இப்போ நீங்கள் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ அதானி நிறுவனத்திலேருந்து ஒருத்தரை கொண்டு ஒருத்தர் கொண்டு வந்து ஒருத்தர் போட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்?
அம்பானி அதானி நிறுவனத்திலிருந்து எடுத்து போட்டு
அதானே. அது மாதிரி நீங்கள் ஸ்டேட் பேங்குடைய சேர்மன் அருந்ததி பட்டாச்சாரியா ஏகப்பட்ட கடன்களை வாரி வழங்குறாங்க. கொஞ்ச நாள் கழித்து பார்த்தோம்னா அருந்ததி பட்டாச்சாரியா ஓய்வு பெற்ற பிறகு அதானி நிறுவனத்தில் சேர்றாங்க. இப்போ இப்போ இருக்கக்கூடிய செபி சேர்மனே அந்த போலி நிறுவனங்களை பற்றிய விசாரணை நடத்துறதுக்கு அவங்க தான் பொறுப்பு. இவங்களே போலி நிறுவனத்தில் முதலீடு பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் வருது. அப்போ எப்படிப்பட்டவர்களை இவர்கள் தேர்வு செய்வார்கள்? நீங்கள் சட்டப்படியே தப்பு முதல்ல பண்ணக்கூடாது ஒன்று. இரண்டாவது, அதை நீங்கள் சட்டப்படி மாற்றினா கூட இவர்கள் எப்படிப்பட்டவர்களை தேர்வு செய்வார்கள் அப்படிங்கிற பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு இருக்கு. நம்ம வந்து பார்க்குறோம். நம்ம
இப்போ ஐஏஎஸோ ஐபிஎஸோ பண்ணாமல் ட்ரைனிங் பண்ணாமல் அந்த பதவிக்கு கூட அந்த பதவிக்கு தான் இவங்கெல்லாம் வர்றாங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல வர்றீங்க இல்லையா?
இப்போ நீங்கள் அரசு ஒருத்தரை முடிவு பண்ணுது, இவர் நிபுணத்துவம் பெற்றவர் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுது அப்படின்னு சொன்னால் அவரை நியமனம் பண்ணிடுவாங்க. இவ்வளோதான். அவர் இப்போ நீங்கள் சான்றிதழ்கள்லாம் வாங்குறது என்ன கஷ்டமான வேலையா?
அது இல்லை.
இன்னைக்கு கிடையாது. அதனால சான்றிதழ்கள்லாம் அவங்க கொடுத்துருவாங்க. இன்னொன்று, என்னென்ன சான்று வேணும் இவர் சொன்னாங்கன்னா அதை கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. மிக மோசமான சொ நீங்கள் சொல்றீங்களா ட்ரைனிங் அப்படின்னு, நீங்கள் தேர்வு எழுதி பாஸ் பண்ணுறதே கடுமையான ஒரு விஷயமா இருக்கிற இடத்துல அதுக்கப்புறம் அவங்க நீங்கள் உங்களுக்கு தெரியும் ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் வந்தாங்கன்னா முதல்ல சப் கலெக்டராக ட்ரைனிங்னு சொல்லுவாங்க, சப் கலெக்டர் ட்ரைனிங்கு.
ஆமாம் ஆமாம்,
அதில் இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால் மொழியை கற்றுக்குவாங்க. இப்படி ஏராளமான விஷயங்கள் இருக்குது. நிர்வாக ரீதியான அனுபவங்களை பெறுவதற்காக ஒரு பெரிய முயற்சி இங்கே நடக்கும். நீங்கள் நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கலெக்டருக்கு அப்புறம்தான் அவங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் சொல்லப்போனால். ஏன்னா ஒரு மாவட்டத்துக்கு தான், அதற்கு பிறகுதான் அவங்க வந்து ஆமாம் அந்த துணை
ஒவ்வொன்றா போவாங்க. இன்னைக்கு தலைமைச் செயலாளர் ஆகிறாருன்னா ஒரு இருபது முப்பது வருஷம் அனுபவம் பெற்று தான் அங்கே போகிறார்.
இருக்கும். இப்போ இங்கே நீங்கள் ஒரு அவருக்கு கீழே ஒருத்தர் ஜாயின்ட் செக்ரட்டரி, இணை செயலாளராக வேலை பார்க்குறவர்.
ம் ம்
இந்த இணை செயலாளராக வேலை பார்ப்பவருக்கு எந்த விதமான அனுபவமும் தேவையில்லை. அதே நிலைமை.
ம் ஓ
ஏன்னா நிபுணத்துவம்னு அவங்க முடிவு பண்ணால் முடிஞ்சு போச்சு. ஓகே, நீ
இப்போ கோயில் அறங்காவலருக்கு போடுற மாதிரி.
நீங்க அப்படிதான். நீங்க நீங்க ராஜ்யசபை வந்து மூத்தோர் சபைன்னு ஒன்று சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம்
நம்ம நிபுணத்துவம் பெற்றவர்கள் போறதுக்கு தான்.
ஆமாம், அதுக்கு தான் பண்ணது.
அப்படிதான் போறாங்களா?
இல்லை.
ஆ இல்லை, அது மாதிரி தான் நீங்கள் அது கூட
அப்ப நிபுணத்துவத்தை என்ன ஸ்கேல் வச்சு அளக்கிறது?
கே ஆ
ஆளுங்கட்சிக்காரன் முடிவு வேணா பண்ணிக்கலாம்.
ஆளுங்கட்சிக்கு ஆதரவான நபர் எப்படி ரிசர்வ் வங்கி ஆளுநராக சக்திகாந்த தாஸை போடுறாங்களோ அதுதான் நிபுணத்துவமாக பார்க்கப்படும். கேட்டால் அவர் ஐ ஏ எஸ் அதிகாரி தானேன்னு வேணால் சொல்லலாம் அவரை.
ம் ம் ம்
ஆனால் அந்த இடத்துக்கான ஆளா, அதுதான் நான் உங்கள்கிட்ட முதல்ல கூட நம்ம பேசும்போது கூட சொன்னேன் நான், சச்சின் டெண்டுல்கரை ஹாக்கி டீம் கேப்டனை போட்டால் எப்படி இருக்கும், அது மாதிரி தான் இது. இந்த லே
இப்போ இந்த இந்த விஷயங்கள் வந்து கீழ்மட்ட லெவலில் சாதாரண ஜனங்களுக்குள்ள ஒரு பெரிய எழுச்சி உருவாக்கலையா? அவங்களுக்கு தெரியலையா என்ன அந்த அளவுக்கு?
இல்லை இதில் குறி பாதிக்கப்படக்கூடிய செக்ஷன் யார் அப்படின்னு சொன்னால் இந்த தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கவங்க.
ம்
இப்போ இந்த தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கவங்க எதிர்குரல் எழுப்பினால் அவங்க மேலே ஒரு கரும்புள்ளி விழும்.
வந்துடும். ஓ,
ஏன்னா இப்போ U P S C தான் அறிவிக்கை, அந்த U P S C தான் அங்கே தேர்வு நடத்தும். இதில் யார் முன்னாடி நின்னா அப்படின்னு பார்த்தாங்க.
போராட்டம் பண்ணாங்களோ?
ஒருவேளை அவர் பயங்கரமாக படிக்கிறா இருந்தால் கூட பின்னாடி என்ன ஆகும்னா அவர் இன்டர்வியூ போகிறார் அப்படின்னு சொன்னால் அவர் நிச்சயமாக தேர்ச்சி பெற மாட்டார்.
ஓஹோ,
அந்த நிலைமை ஒரு எல்லாருக்கும் இந்த பயம் இருக்கு.
அதனால தான் இதுக்குள்ள ஒரு குரல் எது எதிர்குரல் வர்றது மாட்டேன்.
அரசாங்கங்கள் நேர்மையா நியாயமா நடந்துக்கிறது இல்லை, அதுதான் இதுவும் காட்டுது உங்களுக்கு. அரசாங்கங்கள் எதிர்குரலை எல்லாம் எப்படி எடுத்துக்கொள்கின்றனங்கிறத நம்ம பார்க்குறோம், நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால அவங்க அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும். அதனால அங்கேருந்து அந்த எதிர்குரல் வரல. அதாவது ஒரு பயிற்சி மைய அண்டர் கிரவுண்டு மூழ்கி போச்சு, ஒரு எதிர்ப்பு குரல் வந்துச்சு, அவ்வளோதான்.
ம் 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 ம்
அந்த எதிர்ப்பு குரல் ரொம்ப வலுவாக வந்துச்சு எல்லா இடங்கள்லையும். ஆனால் அது வந்து ஒரு பயிற்சி மையத்துடைய அந்த கட்டமைப்பு வசதிகள் பற்றிய ஒரு அதனால வருது.
ம் ம்.
இன்னும் சொல்லப்பட இவங்கெல்லாம் வருங்காலத்தில் கருத்தை உருவாக்க போகிறவர்கள். அவங்களால தங்களுடைய குரலை பதிவு செய்ய முடியாத அளவுக்கு இன்னைக்கு நம்ம நிலைமை மோசமா இருக்கு.
ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி.